வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் கடந்த நான்கு நாட்களில் மட்டும் தங்கத்தோட விலை சவரனுக்கு மூன்றாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் சரிவில் காணப்படுது. அவ்வப்போது ஏற்றங்கள் இருந்தாலும் அந்த ஏற்றத்தின் வேகம் தாக்கம் ரொம்ப ரொம்ப கம்மியாகவும் சரிவின் வேகம் தாக்கம் மிக மிக அதிகமாக இருக்குது. இது மேலும் இந்த வாரம் முழுவதும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு கிராம் நூற்றி ஒன்பது ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுற வேலையில் ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து ஒன்பதாயிரம் ரூபாயாக காணப்படுது. இது ஒரு கிலோவுக்கு ஆயிரம் சரிஞ்சு காணப்படுது. மேற்கொண்டு இந்த வாரத்தில் குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்துலேருந்து அதிகபட்சம் நான்காயிரம் ஐயாயிரம் வரைக்கும் கிலோவுக்கு சரியா வாய்ப்புகள் இருக்க வேலை. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபாய் அப்படிங்கிற தொடர் சரிவில் தான் காணப்படுது. அவ்வப்போது ஏற்றங்களும் இருந்துதான் இருக்கான ஏற்றம் வந்து மிக மிக கம்மியாக இருக்க வரல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கேரட்டோட எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ஏழாயிரத்து நானூற்றி தொண்ணூற்றி ஆறாக காணப்படுது. கடந்த நான்கு நாட்களில் சரிவுன்னு மட்டும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன இருக்குன்னா மூன்றாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப நான்காயிரத்தி ஐநூறுலேருந்து ஐயாயிரம் வரைக்கும் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்க வேலை. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையும் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் எட்டாயிரத்து எழுநூத்தி அறுபத்தி ஐந்து ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஏற்றம் சரிவுன்னு காணப்பட்டாலும் சரிவின் வேகம் தாக்கம் செம்மையா இருக்குன்னு சொல்லலாம். நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராமோட விலையை பார்க்கலாம். மீண்டும் நம்மளுக்கு வந்து எழுபதாயிரத்து நூற்றி இருபது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலை. சவரனுக்கு பார்த்தீங்கன்னா மூன்றாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய் கடந்த நான்கு நாட்களில் சரிஞ்சு காணப்படுது. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறும், சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சமாக நான்காயிரம் நான்காயிரத்தி ஐநூறு வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த சரிவுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து உலக சந்தையில் தங்கத்தோட விலைன்னு சொல்லலாம். அவ்வப்போது அது ஏற்றங்களை பெற்று வந்தாலும் ஒட்டு மொத்தமாக பார்க்குறப்போ சரிவின் வேகமும் தாக்கமும் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த வாரத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் நம்மளுக்கு வந்து உலக சந்தையில் தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா ரூபாய் மதிப்பில் என்ன இருக்குன்னா ஒன்பதாயிரம் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இந்த சரிவின் வேகமும் தாக்கம் இந்த வாரம் முழுவதும் நம்மளுக்கு வந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில தெரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை மட்டும் இல்லாம தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா அவ்வப்போது ஏற்றங்கள் காணப்பட்டாலும் ஒட்டுமொத்தமாக சரிவின் வேகமும் தாக்கம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில நம்ம பெரிய சரிவுகளை இந்த வாரத்தில் ஒட்டுமொத்தமாக எதிர்பார்க்கலாங்கிறது தான் டோட்டல் ப்ரொடிக்ஷனாக இருக்குது.